டேய் நொறுக்குடா நொறுக்குடா பட்டியல் நொறுக்குது. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. டேய் ஏய் வண்டியை போடாத, வண்டியை போடாத, ஏய் வண்டியை போடாத.
மாட்டுக்காரங்க வெளியே நில்லுங்க, மாட்டுக்காரங்க வெளியே நில்லுங்க,
ஏய் ஆடு ஆடுடா ஆடுடா.
ஏய் போடாத.
Super super. ஏப்பா மஞ்சள் போடாப்பா.
மாட்டுக்காரங்க வெளியே நில்லுங்க. மாடுபிடி வீரர் மட்டும் நின்னுப்பா.
Maadu வெட்டி விடுறது.
மாட்டுக்காரங்க அம்மா வாலிபர் அருள் மெய்க்குள்ளார் திருக்கோயில்
இந்த மாட்டு பின்னாடி வரவங்க ரெண்டு பேரும் தவிர மீதி யாரெல்லாம் வராதீங்க.
ஆவிய மரம் சொக்கா, ஆவிய மரம் சும்மாவா? சட்டப்படி குத்தி கொடுக்கா, சட்டப்படி குத்தி கொடுக்கா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. மாண்புமிகு அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் சார்பாக வாழ்த்துக்கள். டேய் டேய் ஓசியில ஓட்ட Maadu வெற்றி விட்டது. ஏ ஆத்தாடி ஆத்தா. இலுப்பூர் ஆடியோ சார் மாதிரியா நோய்க்கு எடுத்து பிடிச்சா சட்டப்படி குத்தி கொடுப்பா. எச்சரிக்கை. Maadu வெற்றி விட்டது தம்பி. என்னடா நாலு பக்கம் உதவி. இந்த மாட்டிற்கு எங்களது மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் அண்ணன் ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்றாங்க. ரொம்ப பிரியப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. மணமேட்டுப்பட்டி சண்முகம் அவர்களுக்கு காலை புகழ் சேர்த்த மங்களூர்பட்டி கணேஷ் கேட்ட சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
ராஜமசி ஐயோ மெய்க்குடையா பூச்சி விழா Jallikattu அலங்காரம்.
தேவையில்லாத போ போ, தேவையில்லாத போ.
சின்னராசு அவர்களுக்கு இந்த Maadu பொன்மலை மாடுபிடி வீரர். ஆளுடா ஆளுடா. ரோசாப்பு குடும்பியா, ரோசாப்பு குடும்பியா. Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு பின்னாடி நிறைய பேர் வர்றாங்க.
திருச்சி மாவட்டம் பூங்குடி. தயவு செய்து எல்லாரும் இந்த பயன்படுத்தி மாடுகளை வேகமா அவருங்க.
ஏட்டிருங்க.
டேய் டேய் சூப்பரா சூப்பரா சூப்பரா. Maadu வெற்றி பெற்றது.
மாட்டோட ரெண்டு தவிர வேற.
உட்பட்டு பரிசுகள் யாருக்கு வழங்கப்பட மாட்டாது. ஆளுடா ஆளுடா. Super super super. Maadu பிடி Maadu. சார் சார் அதுக்காக வந்த தண்ணி
இந்த டாடா ஏசி பின்னாடி எடுத்துட்டு போகாது, நிச்சயமா டான்ஸ் ஆயிடாதுல.
Maadu. இலங்கை ஆளுநர் சென்று தொண்டமான். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. ஏ ஆத்தாடி ஆத்தா. இந்த மாட்டிற்கு நமது முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரன் அண்ணன் பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி. பார்த்துருவோம். பொண்ணுச்சாமி போய் போறேன். ஆறுமடா ஓட்டிட்டாண்டா ஓட்டிட்டாண்டா. ஒரு பையன் கேர மாத்துறாங்க. வண்டி ஓட்டுற ஒருத்தன், கேர் மாத்துற ஒருத்தன். ஒண்ணு. ஏ என்னடாச்சு? Maadu வெற்றி விடுறதுப்பா. ஐயா தஞ்சாவூர் கர்நாடகா.
Maadu Maadu.
டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. Maadu வெற்றி பெற்றது.
தம்பி நீங்க போங்கப்பா, ஏன் பின்னாடி இருக்கீங்க?
தாங்கிப்பட்டி தலைவர் பிசிஎன் கன்னிமாரு. தாங்கிப்பட்டி தலைவர் PCN Kannimari.
Hello sir, DSP sir, பின்னாடி 3 வண்டி ஆட்டோ போதுமா?
Super super. Maadu வெற்றி பெற்றது.
3 வண்டி இருக்கு ஆட்டோ.
ஓடி போ. டை டை ஆத்தா ஆறு மாடு மறிக்கிற மாட்டு மறைச்சாலும் விளையாட. Maadu வெற்றி பெற்றது.
ஆட்டோ ஆட்டோ தயவுசெய்து காவல்துறை நண்பர்களுக்கு இந்த வெளியே மாட்டுக்கார உள்ள நிக்கிறோம், வெளியே அனுப்பிச்சுடுங்க.
மாடு சூப்பர் சூப்பர். 6 shot 7 shot. Maadu வெற்றி பெற்றது.
ஏப்பா மஞ்சள் கலர் டிஷர்ட் 5 மீட்டர்.